வணக்கம் மக்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியில் தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீஞ்சூருங்க. அது மீஞ்சூருக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனாக இருக்கிறது அனுப்பம்பட்டு. இதுக்கு அடுத்த ஸ்டேஷனாக அனுப்பம்பட்டுக்கு அடுத்த ஸ்டேஷனாக இருக்கிறது பொன்னேரி. இந்த மூணு ஸ்டேஷனுக்கும் இடைப்பட்ட தூரத்தில் இருக்கிறது தான் நம்ம சைட்டு இருக்குங்க. கரெக்டாக ஒரு மிடில் நம்ம சைட்டு அமைஞ்சிருக்கு. நம்ம சைட்டுக்கு அப்படியே அந்த சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பெரிபெரல் ரோடு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை அவுட்டர் ரிங் ரோடு இருக்குது. ஒரு 200 மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டேட் ஹைவே இருக்குது. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் பசார் இருக்குது. இன்றைக்கி நம்ம மீஞ்சூரில் ஏன் இடம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, இன்றைக்கி மீஞ்சூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு லொக்கேஷனுக்கும் ஒரு மெயினான லொக்கேஷனாக இருக்குது இன்றைக்கி மீஞ்சூர். இன்றைக்கி மாதவரம் ஆகட்டும், மணலி ஆகட்டும், ரெட்ஹில்ஸ் ஆகட்டும், இந்த பக்கம் உங்களுக்கு பொன்னேரி, பழவேற்காடு, திருவள்ளூர் எல்லா லொக்கேஷனையும் ஒரு ஜாயின் பண்ணுற மெயின் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூர். அதனால் இன்றைக்கி மீஞ்சூரில் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ண காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மீஞ்சூர் வந்து ஒரு பெரிய ஹாட் ஸ்பாட், ஓகேங்களா. இப்போ மீஞ்சூரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேட்டலைட் சிட்டி அப்படின்னு இன்னைக்கு மீஞ்சூரை வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி மீஞ்சூரில் இல்லாத ஃபெசிலிட்டி கிடையாது. ஏன்னா இன்றைக்கி மீஞ்சூரை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய நகரமாக இன்றைக்கி மீஞ்சூர் திகழுது. அதில் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீஞ்சூரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட ஃபெசிலிட்டி, ஏகப்பட்ட டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே இன்றைக்கி மீஞ்சூரில் இருக்குது. ட்ரெயின் ஃபெசிலிட்டி ஆகட்டும், பஸ்ஸு போக்குவரத்து ஆகட்டும், எல்லா போக்குவரத்தும் உங்களுக்கு இன்றைக்கி மீஞ்சூரில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உடனே வீடு கட்டக்கூடிய ஒரு அருமையான சைட்டு. இன்றைக்கி நீங்கள் தாராளமாக வீடு கட்டிட்டு வரலாம். ஏன்னா இன்றைக்கி இது சிஎம்டி லிமிட்டில் தான் இருக்குது, ஓகேங்களா. இந்த சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு, நாங்கள் பிளாக் தார் ரோடு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இபி லைனு கொடுத்துருக்கோம். சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வசதி நாங்கள் போட போகிறோம். கேட்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வர நவம்பர் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம சைட் வந்து லான்ச் பண்ணுறோம். இந்த சைட்டை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.